Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு, என்ன சொல்கிறீங்க, அவருடைய தொழில் நல்ல ரன்னில் தானே இருந்தது, சடன்லி எப்படி அவங்களுடைய தொழிலில் வந்து இந்த அளவுக்கு நஷ்டம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் உன்னை ஒரு தங்கச்சியாக நினச்சி தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். உன் கூட கோபி வாழ்ந்துட்டு இருக்க வரையும் அவனுடைய வாழ்க்கை ரொம்பவே பிரைட்டாக இருந்தது. எப்போ உன்னுடைய வாழ்க்கை வந்து அவனுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ராதிகாவை எப்போ அவன் கல்யாணம் பண்ணானோ அப்பத்திலிருந்து அவனுக்கு நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம். பாக்கியா, நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா, அவனுக்கு ஏற்றது தான் அதை நீ மட்டும்தான். நீ அவனை விட்டு விலகின அவ்வளோதான், அவனுக்கான வேலை அவனுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. அவன் ரொம்ப ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. உடனே பாக்கியா, என்னுடைய வாழ்க்கை வேண்டான்னு சொல்லிட்டு அவரை தானே விலகி போனாரு, அவருக்கும் எனக்கும் சம்மந்தமும் இப்போதைக்கு கிடையாது, நான் வேற வழியில போயிட்டேன், அவர் வேற வழியில போறாங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசுறாங்க. இதை கேட்டது கோபியோட ஃப்ரெண்டு ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உன்னுடைய புருஷமா, அவனுக்கு கொஞ்சம் ஏதாவது உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. பாக்கியா ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.